பராசக்தி மாயா கி ஜெய். Shri.லலிதா நவரத்ன மாலை. ஞான கணேசா சரணம் சரணம், ஞானஸ்கந்தா சரணம் சரணம், ஞான சத்குரு சரணம் சரணம், ஞானானந்தா சரணம் சரணம். காப்பு ஆக்கும் தொழில் ஐந்தர நாற்ற நலம் பூக்கும் நகையால் புவனேஸ்வரியால் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. வைரம் கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்மூடி நெடு கனவானதவம் பேற்றும் தெரியார் நினையன்னில் அவம் பெருகும் பிழையோன் பேசத்தகுமோ. பற்றும் வயிற படைவாள் வயிற பகைவர்க்கமனாய் எடுத்தவளே வற்றாத அருட்கருணையே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. நீலம் மூலக்கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோலக்கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளிக்குவையே சரணம் சரணம், நீல திருமேனியிலே நின் நினைவாய் நினைவட்டுளியோன் நின்றோன் அருள்வாய் வாழை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முத்து முத்தே வரும் முத்தொழிலாற்றிடவே முன்றின்றருளும் முதல்வி சரணம் வித்தே விளைவே சரணம் சரணம் வேதாந்த நிவாசினியே சரணம் சரணம். வேதாந்த நிவாசினியே சரணம் சரணம். தத்தேறிய நான் தனையன் தாய் நீ சாகாத வரம் தரவே வருவாய். மத்தேருதிததி கிணல்வாழ்வு உடையோன் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. பவளம். அந்திமயங்கி வானவிதானம் அன்னை நடனம் செய்யும் ஆனந்த மேடை சிந்தை நிறம் பவளம் மொழிபாரோர் தேம்பொழிலாமிது செய்தவளாரோ. எந்த இடத்தும் மனத்தும் இருப்பாள் எண்ணுபவர் கருள் எண்ணம் குந்தாள் மந்திர வேதமயப் பொருளாளால் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாணிக்கம். காணக்கிடையா கதியானவளே கருதக்கிடையா கலையானவளே போனக்கிடையா பொலிவானவளே புனையக்கிடையாய் புதுமை தவளே நானே திரு நாமமும் நின் துதியும் நபிலாதவரை நாடாதவளே மாணிக்க ஒளிக்கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மரகதம். மரகத வடிவே சரணம் சரணம். மதுரித பதமே சரணம் சரணம். சுரபதி பணிய திகழ்வாய் சரணம். ஸ்ருதி ஸ்ருதி ஜதி லயமே இசையாய் திசையே சரணம். ஸ்ருதி ஸ்ருதிருதிலயமே இசையே சரணம். அரஹர சிவன் என் டடியவர் குழும அவரருள் பெற அருள் அமுதே சரணம். வரணவநிதியே சரணம் சரணம். வரநிதியே வரணவநிதியே சரணம் சரணம். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. கோமேதகம். பூமேவிய நான் புரியும் செயல்கள் ஒன்றாது பயனும் குன்றாவரமும் தீமேந்திடினும் ஜெயசக்தியென திடமாயடியேன் மொழியும் திறமும் கோமேதகமே குளிர்வான் நிலையே இதவே குழல்வாய் மொழியே வருவாய் தருவாய் மாமேருவிலே வளர்கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. பதுமரகதம். ரஞ்சனி நந்தினி அங்கனி பதும ராகவிகாச வியாபினி அம்பா சஞ்சலரே சஞ்சலரோகநிவாரிணி வாணி சாம்பவி சந்திரகலாதரி ராணி அஞ்சனமேனி அலங்கிருத பூரணி அமிர்தஸ்வரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சுளமேரு சிருங்க நிவாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. வைடூரியம். வளையொத்த வினை கலையொத்த மனம் அருள பறையொழியொத்த தவி பறையொழியொத்த வி தவிதால் வரையொத்த விதால் நிலையற்றொழியோன் முடியத்தகுமோ நிகழம் துகளாக வரம் தருவாய் அலையற்ற செய்வற்றுருவூர் பூதி பூதி பெறும் அடியார் முடிவாழ் வைடூரியமே மலையத்தவசன் மகளே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. பயன்: எவர் எத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்தின மாலை நவின்றிடுவார் அவர் அற்புத சக்தியெல்லாம் அடைவார், சிவரத்தினமாய் திகழ்வாரே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகே ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். எல்லோரும் வாழ்க்கையில் வளமுடன் வாழ, நலமுடன் வாழ பிரார்த்தித்துக் கொள்கிறேன். Ramasamy from Kumbakonam. Thank you.